Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
ஒரு சொத்துக்கு தம்பின்னு ஒரு விஷயம்.
நமக்கு தம்பி மாதிரி சொத்துக்கு தம்பி இருக்கு. நாலுக்கு மூணு, நாலுங்கிற சொத்து, அதுக்கு மூணு, இந்த சொத்துக்கு அப்புறம் இன்னொரு சொத்து. சூரியன் பங்களா, சூரியன் மாடி வீடு. குருங்கிறது வளர்ச்சி, குருங்கிறது பெரும் பணம், சூரியங்கிறது வளர்ச்சிக்கான கிரகம். குரு கொடுத்து சூரியன். அப்போ ஐயர் பங்களால ப்ராப்பர்ட்டி வாங்குங்க. உத்திரட்டாதி திருவேங்கட வெங்கடாச்சலபதியோட நட்சத்திரம், அது நாலாம் இடமா வந்துருச்சு. டிவி சாமி ரோட்ல இருக்கீங்களா, திருவேங்கடசாமி ரோட்ல இருக்கீங்களா? அங்க குரு சனி தொடர்பு வந்துருச்சு. புன்னையா ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்கீங்களா? குரு பொண்ணு சனி ஐயாங்கிறது
இப்ப இப்படி நீங்க எல்லாத்தையுமே கிரகமா மட்டுமே பாக்குறீங்க சார். நீங்க
பார்த்தா தான் சொல்ல முடியும். நவமணின்னு ஒரு பேர் வரணும்னா ஒன்பதாம் இடத்தோட சனிக்கு அது தொடர்பு வரணும். அப்பதான் நவமணின்னு பேர் வரும். நவரத்னம்னு பேர் வைக்கிறாங்க. ஏமா ரயில்வே கேட் ராணின்லாம் பேர் இருக்கு. இப்போ என் குழந்தை காணாம போச்சுன்னு கொடுக்குறாருன்னு வைங்க. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. சுக்கிரன் அவங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு? அதுக்கு அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா? செவ்வாய் போய் அவர் ஜாதகத்தில் ஜீவராசியில் நான் பார்க்குற அன்னைக்கு இருந்தா, அவர் ஜாதகத்தில் ஆல்ரெடி பிக்சராக இருந்துச்சுன்னா ஜீவராசியில் காணாம போன குழந்தை உயிரோட இருக்கு, எந்த ஊரில் இருக்குங்கிறத சொல்லலாம். குரு நீர் வீட்டிலிருந்து இன்னொரு நீராட்சியில் இருக்கும் கிரகத்தை பார்க்க அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் குடும்பத்தில் தண்ணீர் வெளியில் இறந்தவர்கள் உண்டு.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் கோவை விஜய் பண்டிட் அவர்கள். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். IBC Bakthi நேயர்களுக்கு அடியனின் அன்பான வணக்கம்.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக நிறைய சொத்து வாங்கி போடுவாங்க, நிலமாவோ வீடாகவோ. அது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த சொத்தோட வேல்யூவும் இம்ப்ரூவ் ஆக மாட்டேங்குது, அதுக்கான வளர்ச்சி ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. இதற்கு காரணம் என்ன?
அம்மா, இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் வெளிநாடுன்னு இல்லை, பொதுவாக நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. அந்த சொத்தை வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு டவுன் ஆயிரும், பொருளாதாரம் டவுன் ஆயிரும், வளர்ச்சி அடையாது. சில பேர் வாங்கின சொத்து பல மடங்கு உயர்ந்துடும். சொத்தை வாங்கினதுக்கப்புறம் தாங்க கடனாளி ஆகிட்டேன் இப்படியே புலம்பிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது கரெக்டாக அதுக்கான விஷயம் தெரியும். அப்படி ஜாதகங்களுக்கு எந்த லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி வாங்கினா வளர்ச்சி அடையும் அப்படின்னு ஈஸியாக சொல்லலாம்.
ஓ, இவங்க இந்த இடத்துல தான் வாங்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு.
வாங்கணும். உதாரணமாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கணவர் வந்து கார் மெக்கானிக்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க ஜாதகத்தை வாங்கிட்டு, அம்மா மேலே மடையில் இருக்கீங்களா? மதுரை அவங்க மேலே மடையில் இருக்கீங்களா? என்ன சார் மேலே மடையில் தான் சார் இருக்கோம். எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து மேற்கு ராசியில் கிரகம் இருக்குது, மேற்கு ராசிக்கான கிரகம் அங்கே தான் இருக்குது, மேற்குக்கான அதிபதியான சனியினுடைய நட்சத்திரம் அங்கே தான் இருக்குது.
அதில் போய் உங்களுக்கு கிரகம் இருக்குது. அதாவது கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்குன்னு ராசி இருக்குது. அப்போ அந்த மேற்கு ராசியில் போய் நாலாம் அதிபதி அங்கே சனியோட போய் சம்மந்தப்படுறாரு. அங்கே போய் சனியோட போய் சம்மந்தப்படுறாரு. நாலாம் அதிபதி சனியோட சம்மந்தப்படுறாரு. நாலாம் இடத்தை தண்ணிக்கான பாவகம், அதில் மூணு கூடயும் தொடர்பு கொள்கிறான். மூணாம் இடம் தண்ணியை அடைச்சி வைக்கிறது. அப்போ அது மேற்கு ராசியில் தொடர்பு கொள்ளுது, சனியோட தொடர்புல அங்கே வருது. அப்போ மேற்கு மடை அப்படின்னு நான் எடுத்தேன். மேலே மடை அப்படின்னு மதுரையில் ஒரு இடம் இருக்குது. அங்கே வாங்கினதுக்கப்புறம் தான் சார் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை சார், சும்மா அந்த இடம் உங்களுக்கு ஆகாது. ஏன்னா அதுக்கடுத்து வரிசையாக பாவிகளாக இருக்குது. நாலாம் இடம் சொத்து, அதுக்கப்புறம் பூரா பாவிகளாக இருக்குது. ஒரு சொத்துக்கு தம்பின்னு ஒரு கேரக்டர், ஒரு ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா?
அப்படியா?
நமக்கு தம்பி மாதிரி சொத்துக்கு தம்பி இருக்குது.
ஒரு சொத்துக்கு தம்பின்னு ஒரு விஷயம்.
நாலுக்கு மூணு, நாலுங்கிற சொத்து, அதுக்கு மூணு, இந்த சொத்துக்கு அப்புறம் இன்னொரு சொத்து மூணாம் இடம். நாலுக்கு மூணு, நாலு அஞ்சு ஆறு மூணாம் இடம். அப்போ அந்த ஆறாம் அதிபதிங்கிறவர் பலமாக இருக்கணும். அப்போ முதல் சொத்து பலகீனம், ஆறாவது சொத்து அந்த மூணா ரெண்டாவது வாங்குற சொத்துக்கு ஆறாம் இடம் தான் பொறுப்பு. முதல் சொத்துக்கு நாலாம் இடம் பொறுப்பு, ரெண்டாவது சொத்துக்கு ஆறாம் இடம் பொறுப்பு, மூணாவது சொத்துக்கு ஆறு ஏழு எட்டாம் இடம் பொறுப்பு, அதுக்கப்புறம் நாலாவது சொத்துக்கு எட்டு ஒம்பது பத்தாம் இடம் பொறுப்பு.
ம். ஆமா, ஒருத்தர் ரெண்டு மூணு சொத்துக்கள் வாங்கியிருப்பாங்க. பத்தாம் இடம்.
இப்படி ஒவ்வொரு பாவமாக இருக்குது. அப்போ இந்த சொத்து வாங்கினதுக்கப்புறம் பிரச்சனை வந்திருக்கும், கடன் வந்திருக்கும், பிரச்சனையாக இருக்கும், கர்ம செலவாயிருக்கும், எல்லாம் கரெக்டு சார். நாங்கள் மேலே மட சொத்தை வித்துரு வித்துருங்க, அதை கொடுத்துருங்க.
ஓ, அந்த முதல் சொத்து என்ன இது பண்ணமோ அதை வித்துருங்க.
அடுத்து எங்கே வாங்கலாம்னு கேட்குறாங்க. சார் ஐயர் பங்களால வாங்குங்க. குரு பிராமின், குரு பிராமின், சூரியன் பங்களா, சூரியன் மாடி வீடு, ஐயர் பங்களா அங்கே வாங்குங்கன்னு டாப்பில் இருக்காரு. குருங்கிறது வளர்ச்சி, குருங்கிறது பெரும் பணம், சூரியங்கிறது வளர்ச்சிக்கான கிரகம், குருவுக்கு அடுத்து சூரியன். அப்போ ஐயர் பங்களால ப்ராப்பர்ட்டி வாங்குங்க. அந்த கட்டம் எனக்கு மறந்துருச்சு, அதனால நான் சொல்லிட்டு இருக்கேன். ஐயர் பங்களால ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, சொத்து வளர்ச்சி டெவலப்.
இப்ப நீங்க சொல்றது அதே ஊருக்குள்ள இல்லாம வெளியூரா இருந்தா,
கார் மெக்கானிக்காக இருந்தவர் நீ கார் டீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சொத்தை வாங்கி பக்கத்து சொத்தை சேர்த்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது காரை கொண்டு வந்து சும்மா நிறுத்துறான், விற்று கொடுத்துட்டு போங்கன்னு. காரை கொண்டு வந்து நிறுத்துப்பா, விலையானத்தான் கூப்பிடுவேன், நிப்பாட்டு உள்ள உட்காந்த இடத்துல சம்பாதிச்சிட்டு இருக்காரு. ஒரு மாதத்துக்கு இருபது கார் வித்துடுறாரு. ஒரு காருக்கு முப்பதாயிரம் ரூபா கணக்கு போட்டுக்கோங்க. இருபது காருக்கு என்னாச்சு கணக்கு போட்டுக்கோங்க. அவர் ஐயர் பங்களாவில் போனதுக்கப்புறம் தான் டெவலப்பு. எல்லாமே சொல்லலாம், சொல்ல முடியாத மேட்டர்லாம் கிடையாது.
இது வந்து அவர் உள்ளூருக்குள்ள இருக்கும்போது நீங்க அதை கணக்கு பண்றீங்க.
எனக்கு உள்ளூர்லேயே, அவர் மதுரை, நான் கோயம்புத்தூர்ல கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன்.
இப்ப இல்ல அவருடைய இடத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க சொல்றீங்க. இப்ப அவருக்கு அந்த அமைப்பே இல்ல, அவர் வெளியூர்ல தான் வாங்கணுங்கிற மாதிரி இருந்தாலும் அங்கதான் அவங்க பண்ணணுமா?
அந்த ஏரியா லொக்கேஷனை பார்த்துட்டு இவர் எங்கே வாங்கலாங்கிற ஈஸியாக சொல்லலாம். ரா ராகுங்கிறது பாய்சனா, ராகுங்கிறது பாய்சனா, ராகுங்கிறது பாய்சனா. அதில் போய் ஒரு ஜாதகத்தில் நாலு கோடி சம்மந்தப்படுறாரு, நாலு கோடி சம்மந்தப்படுறாரு. பாஷ்யம் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு, பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு.
புதன் கோயில் அவங்க உட்கார்றாரு.
ம்.
பாஷ்யம்னா யாரு? யாரோட பேர்? கிருஷ்ணருடைய பேர். ரங்க பாஷ்யம்னு பேர் வருதா இல்லையா? அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் திருவோண நட்சத்திரத்தில் புதன் உட்காந்துருக்கு, கூடயே ராகு உட்காந்துருச்சு. திருவோண நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்?
பெருமாள்
ரங்கராஜனுடைய நட்சத்திரம், அரங்கநாதருடைய நட்சத்திரம். அப்ப ரங்க பாஷ்யம் கூட ராகு. பாஷ்யம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்களா சார்? பாஷ்யம் அப்பார்ட்மெண்ட் தான் சார் இருக்கும். சரி, ஒன்பதாம் இடம் அப்பாவா? ஒன்பதாம் இடம் அப்பாவா? அங்கே சனி சம்மந்தப்படுது, நாலு கூடையவர் பார்க்காரு. அப்பா சாமி அப்பார்ட்மெண்ட். மூணாம் இடம் முயற்சியா? மூணாம் இடம் முயற்சியா? மூணாம் இடம் முயற்சியா? மூணாம் இடம் முயற்சியா? சரியா? சரி, அந்த ஜாதகத்தில் மூணு கூடையவரோட நாலு கூடையும் சம்மந்தப்பட்டு நான் ஒன்றாம் பாதத்தில் உட்காடுறாங்க. ஒன்றாம் ஒரு பாதத்தில் ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துக்கிறாங்க, வளர்ச்சியை தரும். அதே கோயம்புத்தூரில் பாப்பநாயக்கன்பாளையத்தில் ட்ரை ஸ்டார் அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் இருக்கீங்களா?
மூணாம் இடம் தான் முயற்சி. மூணு கிரகம் சேர்ந்துருது. அப்போ ட்ரை ஸ்டார், மூணு முயற்சி, ட்ரை ட்ரை முயற்சி, ட்ரை பண்ணு சொல்கிறோமா இல்லையா?
ஓ, மூணு கிரகம் சேர்ந்துருந்தா அதை வச்சு
ட்ரை ஸ்டார் அப்பார்ட்மெண்ட்டா? செவ்வாய் தான் ஜெயம், செவ்வாய் தான் ஜெயம், செவ்வாய் தான் ஜெயம். சரியா? அது ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருக்குது, ரைட்டா? அது எங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் கூட சேர்ந்துருச்சு, சந்திரன் கூடயும் குரு கூடயும் சேர்ந்துருச்சு, சந்திரன் கூடயும் குரு கூடயும் சேர்ந்துருச்சு, சந்திரன் கூடயும் குரு கூடயும் சேர்ந்துருச்சு, நாலாம் இடத்துல உட்காந்துருக்கு. அப்போ ஆர்எஸ் புரத்தில் ஜெயின் மேனர் அப்பார்ட்மெண்ட்ல சம இருக்கீங்களா? ஏன்னா ஜெயின் மேனருக்குன்னு கணக்கு வேணும்.
ம்
சந்திரன் குரு தான் ரத்தின சபாபதி, ஆர்எஸ் புரம் ரத்தின சபாபதி புரம், சந்திரன் தான் ரத்னம், குரு சபாபதி. சரியா? சந்திரன் குரு சம்மந்தப்பட்ட ஆர்எஸ் புரம் ரத்தின சபாபதி புரத்தில் இருக்கீங்களா? சூரியன் ராகுதான் லோகமான்யா, ஏழாம் இடம் சம்மந்த வீடு, நாலு ஏழு சம்பந்தம், சம்பந்த ரோட்ல இருக்கீங்களா? உத்திரட்டாதி திருவேங்கட வெங்கடாச்சலபதியோட நட்சத்திரம், அது நாலாம் இடமா வந்துருச்சு. டிவி சாமி ரோட்ல இருக்கீங்களா? திருவேங்கடசாமி ரோட்ல இருக்கீங்களா? அங்க குரு சனி தொடர்பு வந்துருச்சு. பொன்னையா ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்கீங்களா? குரு பொண்ணு சனி ஐயாங்கிறது
இப்ப இப்படி நீங்க எல்லாத்தையுமே கிரகமா மட்டுமே பாக்குறீங்க சார். நீங்க
பார்த்தா தான் சொல்ல முடியும். நான் இதே இடத்துல இப்போ நம்ம இங்கே வளசரவாக்கம் இங்கே பக்கத்தில் விருகம்பாக்கம் இருக்கு, தாங்கல் ரோட்டில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்கேன். பார்த்து இது பார்க்குற நேயர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். நிறைய பேர் கேட்டு தாங்கல் ரோடு, தாங்கல் ரோடு தான் சார்னுவாங்க. ஏவிஎம் கார்டனான்னு கேட்டிருக்கிறேன். இங்கே உள்ள ஏவிஎம் கார்டன் இருக்குது. இதை தெரிஞ்சால் மட்டும்தான் நான் கேட்க முடியும். அப்போ ஊர் சுற்றணும், நாடு சுற்றணும். இதே பேர் கோயம்புத்தூர் வராது, கோயம்புத்தூர் பேர் இங்கே வராது. நம்ம ஊரில் சென்னியப்பன் பேர் வரும். இந்த ஊரில் சென்னியப்பன் பேர் இருக்கா? இந்த ஊரில் பிறந்தவங்களுக்கு வேணா அங்கே இருக்கும். இங்கே வந்து பிழைக்க வந்தவங்க, கோயம்புத்தூர்லேருந்து பிழைக்க வந்தவங்களுக்கு அந்த பேர் இருக்கும். இது ஊர் சுற்றணும், நாடு சுற்றணும். திருநீலகண்டன் எங்கே பேர் வரும்? அது திருவாதிரையில தான் வரும். திருநீலகண்டன் பேர், மற்ற பக்கம் திருநீலகண்டன் பேர் வராது.
திருவாதிரை சிவனுடைய
நவமணின்னு ஒரு பேர் வரணும்னா ஒன்பதாம் இடத்தோட சனிக்கு அது தொடர்பு வரணும். அப்போ தான் நவமணின்னு பேர் வரும். நவரத்னம்னு பேர் வைக்கிறாங்க. ஏமா ரயில்வே கேட் ராணின்லாம் பேர் இருக்கு. நான் பார்த்த அனுபவத்தில் என்னையான்னு கேட்டால், மல்லிப்புதூர் ரயில்வே கேட்டு பக்கத்தில் சிவகாசி போகிற வழியில் ஏதோ ரயில்வே ட்ராக் இருந்திருக்கு. பையன் வந்து வயிற்றுக்குள்ளே இருந்திருக்காரு. அவங்க அம்மாவை பிரசவத்துக்கு கூட்டு, அவங்க அந்த பையனோட அம்மா அவங்க பாட்டி வயிற்றுக்குள்ளே இருந்திருக்காங்க. பிரசவத்துக்கு போகும்போது ரயில்வே கேட் பூட்டிட்டாங்களாம். டெலிவரி ஆனதுனால ரயில்வே கேட் ராணின்னு பேர் வச்சிருக்காங்க.
ரயில்வே
ஒரு ஜாதகம் கேப்டன் பிரபாகரன் பேர் வருது. யாராவது ஆர்மி கேப்டன்ல இருக்காங்களான்னு கேட்டால் நான் தான் சார்ன்றாரு. நீங்கள் என்னங்க கேப்டனே இல்லைங்களா? அப்புறம் சொல்கிறேன், நான் கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் அன்னைக்கு பிறந்தேங்க. எங்கள் அப்பா அது விஜயகாந்த் கேப்டன் ஐயாவோட ரசிகருங்க. என் பேர் அந்த படம் இந்த பேரை வச்சுட்டாருங்க. வித்தியாசமான பேர்கள், வித்தியாசமான ஜாதகங்கள்லாம் நிறையா இருக்குது. அவங்க அப்போ அந்த இடத்துல வாங்கி வளர்ச்சியா வீழ்ச்சியா? நாலாம் இடம் தான் தண்ணி, நாலாம் இடம் தான் தடாகம். சரியா? தடாகம், தடாக ரோட்டில் செவ்வாய் தான் வேலு, சனி ஆண்டி பாண்டி. அப்போ நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல செவ்வாய் சனி சேருது. அப்போ தடாக ரோட்டில் வேளாண்டி பாளையத்தில் இருக்கீங்களான்னு கேட்கணும்.
நீங்க இந்த நாலாம் இடம் அஞ்சா அந்த கிரக சேர்க்கையை வச்சே அவங்களோட இருப்பிடத்தையே சொல்லிடுறீங்க.
அங்கே போய் கஷ்டம் வந்துச்சான்னு கேட்டால் வேளாண்டிபாளையம் சார், தடாக ரோட்டில் வேளாண்டிபாளையத்தில் அடிபட்டுச்சா சார்? ஆமாம் சார், அங்கே தான் சார் வண்டி அடிபட்டுச்சு. சரி, அங்கே சூரியன் உள்ளே வந்துடுதுன்னு வைங்க, மகரமாக போச்சுன்னு வைங்க சார், கோவில் மேட்டில் அடிபட்டுச்சா சார்? தனியாக ஒரு கிரகம் இருக்குது, ராகேது அச்சுக்கு வெளியில். ராகேது அச்சுக்கு வெளியில் நாலாம் இடம் வெளியே போயிருச்சு, நாலாம் இடம் வெளியே போச்சு, நாலாம் இடம் வெளியே போயிருச்சு. புதனும் வெளியே போயிட்டாரு. மற்ற கிரகம்லாம் அச்சிலேயே உட்காந்துருச்சு. ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் வந்து முக்கூட்டு கிரகம், புதன் மட்டும் கொஞ்சம் வெளியில் கிடக்கு. ஒண்டி புதூரில் இருக்கீங்களான்னு கேட்டேன். ஒண்டி ஒரு கிரகம் இருக்கா இல்லையா?
ஒண்டி ஒண்டி போதும்.
புதந்த இளமை புதுமை, புதந்த இளமை புதுமை. ஒண்டியா தனியாக ஒரு கிரகம் இருக்குது, ஒண்டி புதனா சார்னு. ஐயையோன்னாரு. நெசவாள காலனியா சார்? ஐயையோன்னாரு. சார் அந்த திறந்த வெளி ஜெயிலுக்கு பக்கத்தில் இருக்கீங்களா சார்? அங்கே தான் சார் இருக்கேன். ஜன்னல் திறந்து விட்டது தானே புதந்த ஜன்னல். எங்கள் ஊரில் சொல்ல அவுத்து விட்டு கலந்த மாதிரி சுற்றுறாங்களே அப்படின்னு எங்கள் ஊரில். காரகத்துவத்தமாக வாழ்ந்தீங்கன்னா ஈஸியாக சொல்லலாம். அன்றைக்கி ஒரு ஜாதகம் சமீபத்தில் சிவகாசி ஒரு ஜாதகம், சிவகாசியில் பார்த்தேன், ஒரு மூணு மாதம் இருக்கும். சார் நாடார் லாட்ஜ் பக்கத்தில் இருக்கீங்களா சார்? என்ன சார் நாடார் லாட்ஜில் பக்கத்தில் சார் இருக்குது வீடு. அதாவது செவ்வாய் சனி தான் நாடார்னு ஆகிடும். சனிங்கிறது உழைப்பு, கஷ்டத்துக்கான கிரகம். செவ்வாய் சத்திரியர், செவ்வாய் சத்திரியர். பனைமரம் ஏறக்கூடியவங்க கையில் என்ன இருக்கும்? அருவாள்னு சொல்லக்கூடிய ஆயுதம் இருக்கும். சனி நீண்ட காலம் பலன் தரக்கூடியவங்க, நீண்ட காலம் போராடி முன்னுக்கு வந்து ஒரு பெரும் பெருமை மிகு ஒரு சமூகம். அப்போ அந்த செவ்வாய் சனியை நான் நாடார்னு எடுக்கிறேன். கூட சூரியன் இருந்தாச்சுன்னா சிவனார் சிவநாடார் கம்பெனி ஐ ஐடி கம்பெனியில் வேலை வாக்கிக்கலாம். செவ்வாய் சூரியன் சனி சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஹெச்சிசிஎலான்னு பட்டுன்னு கேட்டுப்பிடுவேன். ஏன் மீடியாவிலே சொல்கிறோம், என்னை பார்த்து நிறைய பேர் பயனடைகிறாங்க, நிறைய ஜோடர்கள் அடையட்டும், தப்பு கிடையாது. நானே வச்சுக்கிறல, ஏன் ஓப்பனாக சொல்கிறேன். இது மாதிரி நான் பயிற்சி பண்ணுறேன், நீங்களும் பயிற்சி பண்ணுங்கள். செவ்வாய் சூரியன் வந்து சிவனோட அம்சம், செவ்வாய் சத்திரியர், சனிங்கிறது தொழில். அங்கே அங்கே மூணாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது மூணு கம்யூனிகேஷன் சார்ந்த துறை, அல்லது அஞ்சாம் இடம் ஐடியோட தொடர்பு கொள்ளும்போது செவ்வாய் சனி சூரியன் காம்பினேஷன் சிவநாடார் கம்பெனியில் பணிபுரிவார்கள். அவருடைய கம்பெனி பேர் என்ன? ஹெச்சிசிஎல். நீங்கள் ஜோசியங்களுக்கு நாலு நாளைக்கு பேசிட்டே இருப்பேன்.
அதாவது நீங்க கடந்த கால விஷயங்களை சொல்றீங்க, இப்ப நடக்குது, எதிர்காலத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கும்னு உங்களால துல்லியமா இந்த மாதிரி சொல்ல முடியும்?
ஆ எம்மா மதுரையில் மிகப்பெரிய ஒரு இரும்பு கடை வியாபாரி அவங்க. அவங்க சன்னு லாக்டவுனில் ஜாதகம் பார்க்குறாங்க. சார் அசஞ்சருக்கு போக போகிறீங்களான்னு கேட்டேன், அவ்வளோதான். சார் நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறேன் சார்ங்கிறார். நாளைக்கு ஜாயின் பண்ண போகிறேன் சார் அசஞ்சரில். அதே ஒரு ஜாதகம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராஜா ராஜேஸ்வரி லேஅவுட்டில் இருக்கீங்களான்னு கேட்டேன். அதே மாதிரி சில்க் போர்டில் இருக்கீங்களா பெங்களூரில்? சில்க் போர்டுன்னு ஒரு இடம் இருக்குது. சுக்கரந்தே பட்டாடை.
ஓ, இடத்திற்கு ஏத்தா போல நீங்க மாத்திடுறீங்க.
ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் நேம் போர்டு, ஒன்பதாம் இடம் நேம் போர்டு, ஒம்பது ஒன்பதாம் இடம் தான் பெயர் புகழ், மூணாம் இடம் அட்ரஸு கரெக்டாக. மூணு ஒம்பது நாலாம் இடத்துல காம்பினேஷன் ஆகி சுக்கரஞ்சாரத்தில் சம்மந்தப்படுது. சில்க் போர்டு இப்படி தான் எடுத்தேன். ஸோ அதை பற்றி தெரியணும் நிறையா. ஹெச்எஸ்ஆர் லேஅவுட்டுன்னு கேட்குறோம், நிம்ஹான்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கீங்களான்னு கேட்குறோம், மடிவாளான்னு கேட்குறோம், அல்சூரில் இருக்கீங்களான்னு. இப்போ ஒரு இப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அல்சூரில் இருக்கீங்களா, அல்சூரில் மாரப்பா ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கா? எஸ் சார், மாரப்பா ரோடு தான் சார், அங்கே தான் சார் வீடு. அந்த லொக்கேஷனுக்குள்ளே அந்த ஜாதகம் வாங்கியாச்சுன்னா அது உள் வாங்கி உள்ளே போயிடணும். வெளியில் கவனம் செதறிச்சுன்னா என்னாலையும் சொல்ல முடியாது. அதே அப்படியே அடுத்து அடுத்து என்ன கேட்கலாம், அடுத்து என்ன கேட்கலாம் போகணும். ஒரு ஸ்க்ரீன் பிளே, இறைவன் மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளே, இறைவனுடைய ஸ்க்ரீன் பிளே. அதை பார்க்கும்பொழுது இறைவன் இருக்கின்றான், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். ஒன்பது கிரகம் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறது, இறைவனும் பார்த்து கொண்டிருக்கிறார், கிரகத்தின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறார். தவறு செய்யக்கூடாதுங்கிற ஒரு பயம், உணர்வு.
ம்
சரி செய்ய முடியாத ஜாதகத்தை திருப்பி அனுப்பிச்சிடுவோம். ஐயா வேணாம் ஐயா, சரி செய்ய முடியாது.
நான் ஒரு ஜாதகம் பார்த்துருக்கேன், அதுல வந்து ஆறு கிரகம் ஒரே கட்டத்துக்குள்ள இருக்கு.
ம்
அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் பலன்?
ஆறு கடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு மகரத்தில் ஆறு கிரகம் இருக்குது, நல்லா இருக்காங்க.
இல்ல
எத்தனை பேர் நல்லா இருக்காங்க, சில பேர் கஷ்டப்படுறாங்க.
பாக்கி எல்லா பாக்ஸுமே காலியா இருக்கும்.
அதுதாங்கம்மா, அவங்களாம் நல்லா நல்லா இருக்கிறவங்க, டாப்பில் இருக்கவங்களாம் இருக்காங்கல்ல.
அப்ப அந்த இரண்டாம் இடம் மூணாம் இடம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே சார்.
நம்ம கோவை மாவட்டத்தில் தனுசு லக்கணம் அவருக்கு, ம மகர லக்கணம், லக்கணத்திலே அவருக்கு அத்தனை கிரகம் இருக்குது, நல்லா தான் இருக்கார்.
ம் ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது லக்னம் ரெண்டாம் இடத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
அப்படிலாம் இல்லை. அவர் கூட சனியும் அது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் ஒன்றா தான் இருக்குது, ஆறு கிரகம் ஒன்றா இருக்குது.
இல்லை நான் ஸோ அது வந்து ஒரு ஒரு அதிர்ஷ்டமாக தான், யோகமாக தான் எடுத்துக்க முடியுமா?
சில பேருக்கு கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் ஒன்றும் பொருந்தாதுன்னு தானே சொல்கிறேன்.
ம்.
எல்லாருக்கும் ஒன்று பொருந்தாது. இப்போ ஒரே கேள்வியை நான் கேட்க முடியாதுல்ல. இப்போ ஊரு தக்கவாறு கேட்கணும். சிவகாசியில் நாடாளாஜன்னு கேட்குறேன், அதே சிவகாசியில் வேற ஒரு ஜாதகம் வரும். கார் மேகம் கூடக்கூடிய பகுதி எது? மேகத்துக்கான கிரகம் எது? சனிதான் மேகம். கா காற்று ராசியில் இருக்கும் பொழுது அங்கே அஞ்சாம் இடம் தொடர்பு கொண்டு நாலு கூடையும் தொடர்பு கொண்டா அஞ்சுங்கிறது காதல், அதுக்கு பேர் நேசம்னு பேர். கார் நேசன் காலனியில் இருக்கிறீர்களான்னு கேட்கணும். இது ஃபிட் பண்ணி கேட்குற மைண்ட் அந்த நேரத்துக்கு நமக்கு வேலை செய்யணும். ஏன் எனக்கு சில நேரங்களில் வேலை செய்யலைன்னா நிறைய காம்ப்ளிகேட்டடாக யோசிக்கிறதுனால. ஏன்னா வேறுபட்ட மனிதர்கள் ஒரு ஜாதகம் பார்த்து அடுத்த ஜாதகத்துக்கு அதுக்கு தொடர்பே இருக்காது. சில ஜாதகம் ஒரே மாதிரி வரும், எல்லாம் மகர லக்கணமாக இன்றைக்கி ஆரம்பிச்சது பூரா வந்துகிட்டு இருக்கோம். இடையில டக்குன்னு ஒரு கேட்டை போட்டுரும், கன்னியா லக்கணத்தை கொண்டே போட்டுரும். ஆ ஐயோ ஐயோ சரி, அதுக்கப்புறம் லேட் ஆயிரும். ஒவ்வொரு ஜாதகமும் என்னை பொறுத்தவரை ஒரு டெலிவரிக்கு ஒரு பிரசவத்துக்கு சமம் நான் பார்க்கிறது. அது சொல்கிறேன், ஒரே ஒரே சிவகாசிக்குள்ளே அத்தனை லொக்கேஷன் கொண்டு போகலாம். அதே ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவ்வளோ லொக்கேஷன் இருக்குது, அதே ராஜபாளையத்துக்குள்ளே அவ்வளோ லொக்கேஷன் வரும், அதே கோயில்பட்டிக்குள்ளே போயாச்சுன்னா வேறு வரும். ஒரு ஜாதகம் கோயில்பட்டியிலேருந்து வருது, அவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, நாலாம் இடம் தண்ணி, நாலாம் இடம் தண்ணி, ஒன்பதாம் இடம் அப்பா, அப்ப நேரியில் இருக்கீங்களா, அப்ப நேரி ரோட்டில் இருக்கீங்களா? இதை கேட்குறக்கு அறிவு அந்த நேரத்துக்கு வேலை செய்யணும்ல, அந்த நேரத்துக்கு வரணும்ல. அப்போ நான் கோயில்பட்டிக்குள்ளே போனால் தானே அதுக்கு வரும்.
அதான் உங்களோட டெடிகேஷன், ஒவ்வொரு கிரணத்தை கிரகத்தையும் வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணி சொல்றது.
சரி சரி, சந்திரன் தான் உங்களுக்கு, சந்திரன் தான் மக்காச்சோளம், சந்திரன் தான் மக்காச்சோளம், செவ்வாய் தான் ஜாஃபர், செவ்வாய் தான் ஜாஃபர், ரைட்டா? மக்காச்சோளத்துக்கு கான்னு ஒரு பேர் இருக்கா?
ஆமாம்.
ஜாஃபர் கான் பேட்டை, செவ்வாய் சனி.
அதாவது தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றி சொல்லிடுங்க.
அதே மதுரைக்குள்ளே போறீங்க, சந்திரன் தான் அரிசி நெல், அங்கே சனி செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா நெல்பேட்டை. அதே திருநெல்வேலிக்குள்ள போறீங்க, திருநெல்வேலிக்குள்ள போறீங்க மகர சலவை தொழிலாளியோட வீடு, அது திருவோண நட்சத்திரம், சலவை தொழிலாளியோட நட்சத்திரம், திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையா மாறிடும். அதே சென்னைக்கு வந்தாச்சுன்னா இந்த வண்ணாரப்பேட்டை ஆயிரும். புதன் சேர்ந்தா புது வண்ணாரப்பேட்டை, லொக்கேஷன் மாறிட்டே இருக்கும். சரி, அதே மாதிரி பாருங்க, சனி மணல், சனி மண்ணு, செவ்வாய் கூட சேருது, மணலூர் பேட்டை. ராகேது அச்சுக்கு வெளியில போயாச்சுன்னா ஆந்திரா போகிற ரோடு தானே அது.
இப்போ நீங்கள் வந்து இடங்களை பற்றி இவ்வளோ துல்லியமாக விவரமாக ஒன்று ஒன்று ஜாயின் பண்ணி சொல்கிறீங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு குழந்தை காணா போயிடுச்சு, இல்லை யாராவது வெளியில் பெரியவங்களே எங்கேயா காணா போயிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இருப்பாங்க, அவங்க கிடச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு விஷயங்களை உங்களால் சொல்லிட முடியுமா?
உறுதியாக சொல்லலாம், அன்னைக்கான கிழமைக்கான கிரகம். இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகம் வருது, இன்னைக்கு செவ்வாய், இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. உதாரணமாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பிடிக்கணும்.
காணாமல் போயிருக்காங்களோ கிழமையை வச்சு.
க அவங்க யார் கொண்டு யார் ஜாதகத்தை கொடுத்தாலும் சரி, அவங்க வீட்டில் இப்போ என் குழந்தை காணாமல் போச்சுன்னு கொடுக்குறாருன்னு வைங்க, இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. சுக்கிரன் அவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்கார்? அதுக்கு அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்காரா, கெட்டு போயிட்டாரா?
அதுக்கு அஞ்சாம் அதிபதி ஜீவராசியிலேருந்து ஆள் உயிரோடு இருக்குன்னு அர்த்தம். நிகழ்கால மாந்தி அங்கே இல்லைன்னா, நிகழ்கால மாந்தி இருக்குது ஜீவராசியில் இருக்குன்னா ஆள் அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஜீவராசியாக இல்லாமல் இருந்தா. இப்போ இன்னைக்கு நிகழ்காலம், இன்னைக்கு இன்னும் வெள்ளிக்கிழமை, அவர் ஜாதகத்தில் உதாரணமாக சுக்கிரன் கடகத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். கடகத்துக்கு அஞ்சாம் இடம் யாரு? செவ்வா. செவ்வா போய் செவ்வா போய் அவர் ஜாதகத்தில் ஜீவராசியில் நான் பார்க்குற அன்னைக்கு இருந்தா, அவர் ஜாதகத்தில் ஆல்ரெடி பிக்சராக இருந்துச்சுன்னா ஜீவராசியில் காணா போன குழந்தை உயிரோடு இருக்குது, எந்த ஊரில் இருக்குங்கிறத சொல்லலாம்.
ஓ, உயிரோட தான் இருக்கு, இந்த ஊர்ல இருக்குன்னு கூட சொல்லிடலாம்.
இது வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜி. ஆ இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதையும் சொல்லிவிடலாம். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆள் உயிரோட இருக்கா இல்லைன்னு சொல்லிவிடலாம். கிழமைனா தானே லக்கணமாக வச்சு.
இதே தான் பொருட்களுக்கும் வந்து அப்ளை ஆகும்.
இப்போ ஓரையை லக்கணமாக வச்சு சொல்லலாம். இப்போ என்ன ஓரை ஓடிட்டு இருக்கு, அந்த ஓரையை தூக்கி லக்கணமாக போடுங்க, நச்சு நடிக்கலாம். இல்லை பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பரை சொல்லி நம்மளா ஒரு லக்கணத்தை உருவாக்கி சொல்லலாம். ஒரே கட்டம்தான். பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள். அவங்க ஒரு லக்கணம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கும்ப லக்கணம்னு சொல், அவங்க பெர்த்து சார்ட்டில் கும்ப லக்கணம் ஓடிட்டு இருக்கோம். நமக்கு டவுட் வந்துருச்சு, சார் பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள், மூணாம் நம்பர்னு சொல்லிட்டாருன்னு வைங்க, டக்குன்னு மிதுனத்தில் லக்கணமாக போட்டு சொல்லிடலாம் ஆள் இருக்கு இல்லைன்னு.
ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க.
பல பேருக்கு சோறு நாளுக்கு அறிவு நிறைய உடம்பு ஸ்ட்ரென்த் இருக்குது தாயி.
ஆனா ஆனா உங்களுடைய அப்ளை பண்ற விதம் அப்படிங்கிறதே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா தான் இருக்கு.
இல்லை இல்லை நான் இதெல்லாம் நான் இல்லை, நான் ஒன்றுமே இல்லை, நான் குப்பை. என் குருமார்கள் தான் கிரேட். என்னை என்னை குரு என்னை செதுக்கிய என் குருமார்களுக்கு தான் நான் கோடான கோடி நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். நான் ஒன்றும் இல்லை. நான்லாம் நான் அப்படி சொன்னேன்னா பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்குமா? ஒம்பது கிரகம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லும்போது
அவங்க சொல்லிக் கொடுத்த வித்தை தான், அதை நான் மல்டிபிள் பண்ணியிருக்கேன், அவ்வளோதானே விஷயம். நான் கண்டுபிடிச்சதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆல்ரெடி சப்தரிஷிகள் கொடுத்தது தான் இது. சப்தரிஷி மண்டலம்னு ஒன்று இருக்குது, அவங்க கொடுத்த கலை தான், நம்மளாம் ஒன்றும் இல்லை. நான் அப்படி சொல்லிட்டேன்னா நான் என்னை நானே பெருமை தேடிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து அவங்களுடைய நம்பிக்கையில், அவங்க மேலே இருக்க ஒரு பக்தியில், என் குருமார்களுடைய பக்தியில், பிரபஞ்சத்து மேலே இருக்க நம்பிக்கையில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்றுமே இல்லை. நான் என்னைய போய் நான் சாதாரண மனுஷன், எல்லாரையும் போல் எல்லா சகஜ வாழ்க்கையும் வாழ்ந்த மனுஷன்தான்.
இந்த மாதிரி நிறைய ஜாதகம் பார்த்துருப்பாங்க. இந்த கூட்டம் கூட்டமாக இறந்து போகிறாங்க. உதாரணத்துக்கு கொரோனா, சுனாமி, ஒரு பஸ் ஆக்சிடென்ட்டு, அவங்கள நிறைய பேர்கிட்ட ஜாதகம் பார்த்துருப்பாங்களே, அவங்க வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க, யோகமாக இருப்பீங்கன்னு. ஆனால் அவங்களுக்கே அந்த மாதிரி அசம்பாவிதம்.
அம்மா இது இது தடுக்க முடியாது, எல்லா கட்டத்துலையும் தடுத்துட முடியாது, எல்லா கட்டத்துலையும் தடுத்துடவே முடியாது.
ஏன் வந்து இதை சொல்ல முடியல?
நம்ம பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, அவங்கவுங்க சத்கர்மா அவங்களுடைய கர்மான்னு ஒன்று இருக்குது, அதன் அடிப்படையில் அது நடக்கும். கூட்டமாக போகுதுன்னா அந்த மாதிரி ஜாதகங்களாக ஒன்று சேரும் ஒரே இடத்துல.
ஓ, அதற்கும் தனியாக அமைப்பு இருக்கும்.
ஆ அந்த மாதிரி ஜாதகங்களாக எல்லாம் ஒன்று சேரும். இப்போ அன்றைக்கி எல்லாம் சுனாமி வந்தபோது எல்லாம் அந்த அந்த மாதிரி ஜாதகங்களாக ஒன்று சேர்ந்துருக்கும். அதில் தப்பிச்சு வந்தாலும் இருக்குல்ல, கண்டம் தப்பிச்சு வந்தாலும் இருக்குல்ல.
ம், நிறைய பேர் தப்பிச்சவங்களும் இருக்காங்க.
அவங்க ஜாதகத்தில் நீர் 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 ராசியில் கிரகங்கள் இருந்திருக்கும். நீர்க்கண்டம் தப்பி நீர் நீர் ராசியில் கிரகம் இருந்து அதுக்கு பாக்கியாதிபதி பத்து பதினொன்று கூட பலமாக இருந்திருப்பான். நீர்க்கண்டம் தப்பிச்சு வந்துடுவாங்க.
ஓ, நீர் ராசியில க கிரகம் இருந்தால் அதுல கண்டங்கள் வரும்.
நீர் ராசியில் கிரகம் இருந்து நீர் ராசியில் உட்கார்ந்த கிரகம் குரு பார்த்துச்சுன்னா குரு நீர் வீட்டிலிருந்து இன்னொரு நீர் ராசியில் இருக்கும் கிரகத்தை பார்க்க அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் குடும்பத்தில் தண்ணீர் விழுந்து இறந்தவர்கள் உண்டு, தண்ணீரில் விழுந்து இறந்தவர்கள் உண்டு.
இந்த ஒரு பதிவும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள சுவாரஸ்யமான பதிவு. இப்படியும் வந்து நம்ம வந்து கிரகங்களையும் எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க. இடங்கள், உணவு, உடைன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க.
பார்க்குறவங்க எல்லாருக்குமே பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும். தொடர்ந்து நம்ம இதை பற்றி பேசுவோம் சார். நன்றி.
நன்றிம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.